தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் கட்சியில் அதிமுக முன்னாள் எம்பி விஜய் கட்சியில் அதிமுக முன்னாள் எம்பி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் தன்னுடைய கட்சியை ஆரம்பித்தார். கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அவர் கட்சியின் கொள்கையையும் கொடியையும் அறிமுகப்படுத்தியுள்ளார். ஆனால் சர்ச்சைக்குரியதாக கொடி மாறியுள்ளது. இந்த சூழ்நிலையில் பிரபல நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தில் பல அரசியல் தலைவர்கள் இணைவார்கள் என்று கருதப்படுகிறது. அதாவது பழ கருப்பையா, ஆந்திர பிரதேச முன்னாள் அமைச்சர் நடிகை ரோஜா உள்ளிட்ட பல அரசியல் தலைவர்கள் நடிகர் விஜய் கட்சியில் இணைவார்கள் என்று கருதப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அதிமுக முன்னாள் எம்பி அதிமுக முன்னாள் எம்பி விஜய் கட்சியில் இணையப் போவதாக செய்திகள் வந்துள்ளன. அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் விஜய் கட்சியில் சேரப்போவதாக தகவல்கள் வந்துள்ளன. தமிழக வெற்றி கழகத்தில் ஓ பி எஸ் ரவீந்திரநாத் அவர்கள் இணைய முடிவு செய்துள்ளார். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கருதி நடிகர் விஜய் கட்சியில் ஓ பி எஸ் ரவீந்திரநாத் அவர்கள் இணையப்போவதாக செய்திகள் வந்துள்ளன. தமிழக வெற்றி கழகத்தில் அதிமுக முன்னாள் எம்பி ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் இணையப்போவதாக வந்துள்ள செய்தி ஓ பி எஸ் தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது.